அனைவருக்கும் வணக்கம். இது நிகழ்வை சரியான நேரத்தில் மிக விரைவில் முடிச்சிருவோம். அதனால வழக்கமான அந்த ஏற்புரை, ஒரு அதை எப்படி எழுதணும், என்ன பண்ணணும், இதெல்லாம் திரும்பி திரும்பி சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி சொல்றது தான். இந்த நான் வந்திருக்கிறேன், அப்புறம் தோழர் நன்றி சொல்லுவார். இந்த நிகழ்வு எதனால் முக்கியத்துவம் பெறுகிறது அப்படிங்கிறது அதில் முக்கியமா இருக்கு. எல்லாவற்றையும் ஏற்று ஏற்புரை வேறு, இதுல எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு தான் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த சமூகத்துல கேடுகளை விளைவிக்கிறவர்களை விட அவர்களால் இந்த உலகிற்கு ஏற்படுகின்ற கெடுதல்களை விட எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிற நல்லவர்களால் விளைகிற கெடு விளைவுகள் தான் மிக அதிகம் என்று சொல்கிறார்கள். அந்த வழிதான் இன்றைக்கு இந்த புத்தகத்தை, இது ஒரு புத்தகம் மட்டுமல்ல, இது இது இந்த பிரபஞ்சன் அவர்கள், இது பிரபஞ்சன் அரங்கம், பிரபஞ்சன் அவர்கள் சொல்வது போல எல்லோரிலும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அந்த வாழ்க்கையை எழுதுங்கள் என்று பிரபஞ்சன் சொன்னார். எனக்குள் என்னுடைய வாழ்க்கை மட்டும் இல்லை, என் மக்களின் வாழ்க்கை இருக்கிறது. நம் எல்லாருக்குள்ளேயும் நம் மக்களின் வாழ்க்கை இருக்கிறது. ஆனால் எல்லோரும் நம்முடைய வாழ்க்கை குறித்த கவனத்தோடு இருப்பதால் மக்களின் வாழ்க்கையை மறந்துவிட்டு, ரொம்ப நாளா பழகிடுச்சு உதயசூரியனுக்கு வாக்களிச்சு, ரொம்ப நாளா பழகிடுச்சு இரட்டை இலைக்கு வாக்களிச்சு, ரொம்ப நாளா பழகிடுச்சு தண்ணி அடிச்சு, ரொம்ப நாளா பழகிடுச்சு சிகரெட் பிடிச்சி, எதுவுமே விட முடியல நம்மளால அப்படிங்கிறது போல ஏற்கனவே பழகிவிட்ட ஒன்றுக்கு பழகி வாழ்ந்துவிட்டோம் அப்படிங்கிறதுக்கு இல்லை. அதனாலதான் நான் சொல்றேன், எனக்குள் என் மக்களின் வாழ்க்கை இருக்கிறது, என் ஈழ மக்களின் வாழ்க்கை இருக்கிறது. ஈழத்தை ஒப்பிடும் இந்த புத்தகம் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த வேடிக்கை பார்த்தவர்களாக நம்மளால் ஒரு காலமும் இருக்க முடியறதில்லை சின்னதுலேருந்து. இந்த புத்தகம் நியாயமா வந்தா தோழர் சொன்னது போல ரெண்டாயிரத்தி எட்டு ஏழுலயே எழுதி தொடராக எழுதிட்டு இருந்தேன். தோழர் நண்பர் ராஜகுமாரன் அவர்கள் குறிப்பிட்டது போல அப்பயே வந்திருக்க வேண்டியது. அந்த காலகட்டத்துல தான் இதை விட பெரும் துயரமாக நம் எல்லோர் மீதும் திணிக்கப்பட்டது ஈழத்தின் பேரழிவு. அப்போ எனக்கு இந்த வழி எல்லாம் சமகாலத்துல முழுக்க அந்த அந்த நெருப்போட அந்த வழியோட தான் நாங்க தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்ப எனக்கு எனக்கு நான் வாங்கின அடியை விட என் உறவினர் வாங்கின அடி பெருசா, இதுக்கு அழுகுறதா அதுக்கு அழுகுறதா, இந்த நிலையில தான் நம்ம வச்சிருந்தாங்க. அப்ப இந்த புத்தகத்தை வெளியிடறதை நிறுத்திட்டோம். அப்புறம் இப்ப அண்ணன் மரியாதைக்குரிய ஐயா கவிஞர் ஜெயபாஸ்கரன் அவர்கள் சொன்னது போல எப்போதுமே Veerappan வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்.
Veerappan பலரை வாழ வைத்துக் கொண்டு இருக்கிறார். அதை நம்ம அண்மையில பார்க்கிறோம். தொடர்ந்து ஆவணப்படங்கள் பெரும் வணிகமாக அது இருக்கு. அப்ப ஆனால் எல்லாவற்றிலையும் கவனமாக இப்ப நக்கீரன் குழுமம் சார்பாக வந்திருக்கிறதுல வந்து Veerappan அவர்களே பேசுறதுனால உண்மையாகவே அதை நான் பத்திரிகையாளர் சந்திப்புல தான் அந்த ஆவணப்படத்தை பார்த்தேன். ஒவ்வொரு பத்திரிகையாளரும், இந்த தலைமுறை சேர்ந்தவர்கள், முந்தைய தலைமுறை பத்திரிகையாளர்கள் எல்லாருமே அதை ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமாக Veerappan பேசுகிற ஒவ்வொரு முறையும் எழுந்து விசிலடித்து கைத்தட்டி ஆரவாரம் செய்து ஒரு நல்ல ரஜினிகாந்த் படம் பார்த்தது போல. அது நீண்ட நாள் ஆயிடுச்சு. அது முதல்ல ஒரு நல்ல ரஜினிகாந்த் படம் பார்க்கிற ரசிகர்கள் அது போலதான் அந்த பத்திரிகையாளர்கள் அங்க இருந்தாங்க. இதுதான் இப்ப எழுத்தாளர் ராஜகுமார் அவர்கள் குறிப்பிட்டது போல இந்த புத்தகம் வேலை நடக்கும்போது அந்த என்னுடைய நேர்காணலை பார்த்து, அது அதுக்கு முன்னாடி ஹன்ஃபார் Veerappan வந்து வந்தது நீங்க பார்த்திருப்பீங்க நெட்ஃபிளிக்ஸ்ல. அது ரொம்ப காவல்துறையினுடைய அறிக்கைகள் அதை பத்தி தான் இருந்தது. அவர்களுடைய ஆணவமான அந்த ஸ்டேட்மெண்ட் தான் அதுல இருந்தது. அலெக்சாண்டர் கூட சொல்லுவார், அதெல்லாம் நோக்கத்தை தான் நீங்க பார்க்கணும், நாங்க வந்து அதை என்ன செஞ்சோங்கிறது நீங்க இல்லை, நீங்க நோக்கத்தை பார்க்கணும்னு அலெக்சாண்டர் அதுல சொல்லிடுவாரு, இதுலயுமே சொல்லியிருப்பாரு. அது போல அப்போ இது யார் தான் சொல்றது? நம்ம இந்த புத்தகத்திலையும் சரி எப்பவுமே சொல்றது, கொன்று விட்டீர்கள், உங்களை பொறுத்த வரைக்கும் சட்டத்தின் பார்வையில் குற்றவாளி, அப்ப சட்டத்தின் பார்வையில நீங்க இதை வந்து என்கவுண்டர் பண்ணிட்டீங்க, இதுல ஏன் புதிய புதிய கதைகளை, இந்த கதைகள் உழவ வேண்டும் என்று காவல்துறை விரும்புகிறது, அதிகாரிகள் விரும்புகிறார்கள், அரசியலில் இருப்பவர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள் தொடர்ந்து அதை எப்போதுமே நாங்கள் மக்கள்கிட்ட எதையும் சொல்ல மாட்டோம், அந்த மனநிலை இருக்குல்ல, அதுக்காக இந்த புத்தகம் முக்கியமாக பதிவு பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு. அப்புறம் வட இந்தியாவிலிருந்து பெரிய மிகப்பெரிய இந்தியாவின் மிகப்பெரிய இயக்குனர் அனுராக் அவர்கள், அனுராக் காஷ்யப் அவர்கள் ஒரு முறை, அவர் எப்பவுமே சென்னைக்கு வருவார், ஒரு முறை வந்தப்போ நம்ம இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் மூலமாக நம்ம சந்திச்சு அவங்க வந்து இந்த விவரங்கள்லாம் என்கிட்ட கேட்டாங்க ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்போ நான் அவங்களுக்கு ஆங்கிலத்துல என்னிடம் இருந்த தகவல்களை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து கொடுத்தேன். அப்போ எல்லாமே நினைவுல வச்சே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஏன்னா இப்ப தோழர் கவிதா பாரதி அவர்கள் குறிப்பிட்டது போல நம்ம எல்லாருமே மென்மையாளர்கள் தான். ஆனா தொடர்ந்து மென்மையாளர்களாகவே இருந்தா என்ன ஆகும்? இந்த அதிகாரம் நம்ம மேலையும், எனக்கு துப்பாக்கி சூடு வந்து தூத்துக்குடியில நடந்தது இல்லை, என் வாயில வச்சு சுட்டதா தான் நான் உணர்வேன் ஒவ்வொரு முறையும். ஒரு படைப்பாளி என்றோம் அப்படிதான் இருக்கணும்ன்றோம். ஈர மணல் போ போல ஈர மணலில் பதிகின்ற காலடி தடம் போல ஒரு படைப்பாளி இருந்தாதான் நீ சமூகத்துல என்னதான் பதிவு பண்ற, என்ன என்ன எழுதுவ? மகாபாரதத்தை மறுபதிப்பு செய்யறதா எழுத்தாளன் வேலை? மகாபாரதத்துக்கு வேற பேர் வச்சு திரும்பி அதை எழுதிட்டு இருக்கிறதா? அதுதான் இருக்குத. ஆனால் நாம என்ன செய்யணும்? காலத்தின் கண்ணாடியாக இருக்கணும். அப்போ உண்மை என்ன எப்ப சொல்றது? எனக்கு தெரியும், ராம்கோபால் வர்மா படம் எடுக்கும்போது நான் அவர்கிட்ட சொன்னது, நீங்க தவறா எதுவும் எடுத்துடாதீங்க, தெரியலன்னா என்னட்ட கேளுங்க, because I know about Veerappan more than Veerappan அப்படின்னு சொன்னது.
ஏன்னா நான் வந்து வீரப்பனை ஒரு என்னோட இதுல Veerappan அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்ணாடி போட்டு பாக்குறது இல்லை. ஒரு புலனாய்வு பத்திரிகையாளர் போல மக்கள் நிறைய கதை சொல்லுவாங்க, அல்லது காது வழியாக வாங்கின செய்திகளை அப்படியே சேர்த்து அதுல தன்னையும் பொருத்தி கொண்டு பல பேர் இன்றைக்கு வலையொலியில் அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்காங்க. யாரோ சொன்னது, தோழர் முத்துக்குமார் அவர்கள் சொன்னது, இப்படி சம்பவங்களை கேட்டு கேட்டு தங்களையும் பொருத்தி கொண்டு பேசுவதில்லை. அப்படி இல்லை, நம்ம வேலை எது, அதில் உண்மை இருக்கிறதா, எந்த உண்மை இப்படி இருந்திருக்க முடியும், அதை வேற இடத்துல வேற இடத்துல காவல்துறை அதிகாரிகள் எல்லாத்தையும் சந்திச்சு அப்படி பதிவு பண்ணோம். அப்ப இந்த புத்தகத்தின் தேவை, இந்த ஆவணம், இதை நாம தான் சொல்ல முடியும். அல்லது தன்னை பாதுகாத்து கொண்டு தனக்காக எல்லாவற்றையும் மறைத்து கொண்டு தன்னுடைய லாபம் எல்லாமே இங்க லாபத்தின் அடிப்படையில் இயங்குதுல்ல. நாடு, அரசு, அரசாங்கம் எதுவாக இருந்தாலும் எதுவுமே நியாயத்தின் அடிப்படையில் இயங்குறதா இல்லை, எல்லாமே லாபத்தின் அடிப்படையில் இருக்கு. அப்போ அந்த லாபம் நமக்கு இல்லை. இதற்காக தான் சினிமாவுக்கு வந்தோம். நண்பர் ராஜகுமார் அவர்கள் குறிப்பிட்டது போல அறச்சீற்றம் தான் சரி. இது என்னடா இங்க என்ன சினிமா, எப்ப பார்த்தாலும் தமிழனுக்கு காதலை தவிர பிரச்சனையே இல்லை. இப்ப கூட அது அப்படிதான் வேற வேற வடிவத்துல அதை புரட்சியை உள்ள வச்சு மறுபடியும் காதல் பிரச்சனையை தான் பேசப்பட்டுக்கிட்டே இருக்குது. இப்ப வேற ஒரு ஒண்ணு சொல்றாங்க, அப்ப காதல் தான் மையமா இருக்குது. உனக்கு நீ நினைக்கிறத வந்து காதல் மூலமா தான் நிறுத்த முடியும்னு ஒரு பார்வை இருக்குது. அதுவா தமிழனின் பிரச்சனை. இங்க எதெல்லாம் திசை திருப்பி உன்னை பாரு, உன்னையே கூட காதல் தான் உனக்கு பிரச்சனை, நீ நினைக்க உன்னுடைய இவனும் அவளும் சேர முடியல அப்படிங்கிறத பிரச்சனையா மாத்தி விட்டுட்டு அவன் வேற வேலையை பார்த்துட்டு இருக்கான்ல. அப்ப திரைப்படத்துல எதை தாண்டா பதிவு பண்றது அப்படிங்கிறதுக்காக கிளம்பி வந்தவர்கள் தான். அதனால அறச்சீற்றத்தை எல்லாம் குறைச்சிக்கிட்டு தான் இந்த படம் எடுக்கணும்னா எனக்கு அந்த படம் எடுக்க வேண்டாம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அது எதுக்கு நமக்கு என்ன கனவு கண்ணிகளை நினைவுகளை சுமந்து கொண்டு இந்த கணவனை கூட ஒரு படம் எடுத்துடணும். படம் எடுக்கிறது என்பது பல்வேறு விஷயங்களை உள்ளடக்கியதா இருக்குது. சங்கர் சார் ஆபீஸ்ல ஒருத்தன் வந்து நிற்பான், அவன் பேர் திண்டுக்கல் பழனி. நான் முதல்ல அவனை சேர்த்தேன், உன் பேர் திண்டுக்கல்லா பழனியா ஏதாவது ஒண்ணு சொல்றான் அப்படின்னு. அவனுக்கு ஒரு இலக்கு இருந்தது, மனிஷா கொய்லாராவை வச்சு ஒரு படம் எடுத்தணும் அப்படிங்கிறது அவனுக்கு. அது அல்ல நம்ம வந்த அதுக்கு வரல. அல்லது ஊர்ல பூ முழுக்க எல்லா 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 சொத்தையும் அப்பா இந்த மாதிரி அரைச்சீற்றத்தோட வாழ்ந்து எல்லாத்தையும் இழந்துட்டாரு, நம்ம போய் அப்படியே பெட்டியில அடிக்கிட்டு வந்துடும், அதுக்கும் வரல. இதுக்குதான் வந்தோம், இதுக்குதான் வந்தோம். அதனாலதான் படம் தர மாட்டேங்கிறான். என்ன எல்லா தயாரிப்பாளருக்கு என்னவா இருக்கு, எது செஞ்சாலும் ஐயா என்னங்க இப்படி சிந்திக்கிறீங்க, நீங்க தயாரிப்பாளர் இல்ல, நீங்க உலகத்தளவுல பெரிய சிந்தனையாளர் இருக்கீங்களே அப்படின்னு அவங்க சொல்ற குப்பையெல்லாம் கேட்டுக்கிட்டு அவங்க சொல்றதுக்கெல்லாம் நம்ம தலையாட்டிக்கிட்டு நடிகர்களும் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் கேட்டுட்டு இருந்தா இந்நேரம் படம் பண்ணிருக்கலாம். அது வேண்டியது இல்லை. அது என்ன படம் மட்டும்தானா ஊடகம் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, இப்பதான் உன் கைக்குள்ள வந்துருச்சு, கைத்திரையில வந்துருச்சு. அதனால இந்த உண்மைகள் பேசப்பட வேண்டும். ஐயா அண்ணன் மரியாதைக்குரிய மானா பாஸ்கரன் அவர்கள் சொல்ல போல இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது என்பது எல்லார் கையிலையும் இருக்குன்னா, எதுக்காகனா இது பாலமுரளிவர்மன் இல்ல, வேற யாரோ ஒருத்தர், ஒரு பாஸ்கரனோ ஒரு ராஜகுமாரனோ யார் எழுதியிருந்தாலும் உண்மை எழுதினது. ஏன்னா இன்னமும் அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வெற்றிலை விற்ற பெண் நான் எல்லாத்துலயும் அந்த காவல்துறை அதிகாரி பேரை சொல்லி தான் இருக்கிறேன், எல்லாத்துலயுமே நேரடியாக தான் பேர் சொல்லியிருக்கிறேன். ஆனா இது வந்து அவர்களுடைய அந்த பெண்மணியின் நேரடியான வாக்கு மூலமாக பதிவு பண்ணதுனால அவங்க இன்னமும் வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க இதுக்கு மேல ஒரு சித்திரவதையும் அனுப்பிச்சிட முடியாது, அந்த அளவுக்கு சித்திரவதை. அவங்க முதல் முறையா என்னட்ட சொல்லும் போதெல்லாம் நாங்களாம் கட்டுப்பா ஒண்ணுமே கிடையாது, எல்லாத்தையும் பொட்டச்சு கதறி அழுதுட்டோம். அந்த அம்மா பேசும்போது, ஏன் அவன் துப்பாக்கி எடுத்து ஏன் கொல்லல அப்படின்னா, இப்ப என்ன செஞ்சிருவேன் தம்பி, அப்ப பயம் அப்படின்னா, இப்ப செஞ்சிருவேன். தோழர் கவிதை பார்த்தி பேசும்போதெல்லாம் நமக்கு மறுபடியும் அந்த நினைவுகள். நான் இயல்பாக எல்லாரையும் போல மகிழ்ச்சியாக இருக்கிற ஒருத்தன் தான். அதான் முன்னுரையில என்னுடைய எண்ணுரையில பதிவு பண்ணியிருப்பேன். ஆனா எப்ப நம்ம நம்ம வந்து இங்க நடக்கிற எதையும் சகிச்சுக்கிட்டு, பாரதியின் ஒரு வழி இருக்குல்ல, பாரதி ஒண்ணு என்னவா வாழ்ந்தான்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுவான ஒருத்தனாக இருக்கிறதுனால இதுக்கு வரோம். இங்க வந்து சின்ன டான்ஸ் ஆடுறதுக்கு குத்துப்பாட்டுக்கு வரல இல்லை நம்ம. அதனால அந்த இந்த அரங்கத்தையே உழுக்கிற அளவுக்கான பதிவு கவிதை பாரதி அவர்கள் செஞ்சாங்க. அதை வந்து நல்ல காலமா அண்ணன் மறுபடியும் உங்க எல்லாருக்கும் ஆசுவாசப்படுத்துற பணியை மரியாதைக்குரிய கவிஞர் ஜெயபாஸ்கரன் அவர்கள் செய்தார்கள். இல்லைன்னா நெஞ்சொல்லி தான். நாங்க செய்யற எல்லா பணியிலையும் இந்த சிக்கல் இருக்குது. ஒரு ஆவணப்படம் எடுத்தா கூட எடிட்டர் மூணு நாள் ஒரு நாள் இரவு இருப்பதா தாங்க முடியாது, என்னால் இனிமேல் செய்ய முடியாதுன்னு ஓடிடுவான். ஏண்டா அங்க செத்தவன் நிலைமை என்ன, நீ என்ன ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிற, நம்ம அவன்கிட்ட சண்டை போடுவோம். ஆனா நம்ம காட்டுற காட்சிகள் இருபத்தோரு மணி நேரம் அந்த மொத்தத்தையும் துயரத்தையும் எடுத்து அதுல இருந்து ஒரு ஒரு மணி நேரமா சுருக்கிறதுக்குள்ள அந்த பதிப்பு படத்தொகுப்பாளர் நிலை பாருங்க. அப்போ இதை கண்டுதான் அஞ்சுகிறார்கள் மக்கள். மக்களுக்கு எப்போதுமே மகிழ்ச்சி தேவைப்படுது, கொண்டாட்டம் தேவைப்படுது. ஏன்னா அவன் வாழ்க்கை மிகுந்த துயரமானதாக இருக்கிறது. ஆக இது தொடர்ந்து சொல்லப்படாமலே இருக்கிறது. அதை அஞ்சுதான் யாரும் சொல்றதுக்கும் தயங்குறாங்க. திரைப்படங்கள்லையோ ஊடகங்கள்லையோ சின்ன திரைகளையோ எந்த வடிவத்திலையுமே கொண்டாட்டம் தேவைப்படுது. உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்புகிறார்கள் மக்களே. இந்த அரங்கம் அந்த வகையில தான் மிக சிறப்பானதா மாறி இருக்கிறது. இங்க இருக்கிற ஒவ்வொருவரும் சிறப்பு விருந்தினர்கள். வீரப்பன் பெயரால் மனித வேட்டை என்ற அந்த தலைப்பு அதுதான் உங்களை எல்லாத்தையும் இங்க ஒருங்கிணைச்சு வர வச்சிருக்கு. இந்த அரங்கத்தோட இன்னொரு சிறப்பு என்னன்னா, இங்க வந்து பேசிய எல்லோரும் புத்தகத்தை படித்திருக்கிறார்கள். யாரும் படிக்காம படித்து விட்டு நாங்களை வந்து சொல்லணும் அப்படின்னு இந்த இந்த கடிதம் முதலமைச்சருக்கு எழுதின கடிதத்தை நான் தான் எழுதினேன். ஆனால் இதை செய்யணும் அப்படின்னு சொன்னது தோழர் கவிதாபதி அவர்கள் தான். இது வெறும் நூல் வெளியீடு, இது வெறும் புத்தக வெளியீடு, இது எல்லாரும் போல பேசிட்டு அப்படியே போயிடக்கூடாது அப்படின்னு. அது வேலை, அந்த மாதிரி வேலையை நம்ம செய்யறதில்ல. விளைவுகளே இல்லாத சொற்கள் தேவையில்லாதது, விளைவுகளே இல்லாத செயல் தேவையில்லாதது. அது எந்த விளைவாக இருந்தாலும் சரி, அது கலைஞர் ஆட்சியில இருக்கும்போது கூட அதை நம்ம சந்திச்சிருக்கிறோம், அது தொடர்ந்து நடந்திருக்குதுன்னு வச்சுங்க. அப்புறம் எதுக்கு இந்த வேலையை செய்யணும் நம்ம? அதுதான் அதுதான் இந்த புத்தகத்தின் நோக்கம். இதுக்கு இது மட்டும்தான், வேற எந்த நோக்கமும் இல்லை. அப்போ அப்போ கவிதா பாரதி அவர்கள் சொன்னது உடனடியாக இதை இந்த அரசுக்கு நினைவுபடுத்த வேண்டியிருக்குது அப்படின்னு. இன்றைக்கு காலையில் அழைத்த ஓய்வு பெற்ற காவல்துறை கண்காணிப்பாளர் மரியாதைக்குரிய ஐயா பாண்டியன் அவர்கள் அவர்களும் அதை தான் சொன்னாங்க. நீங்க மிக முக்கியமான வேலை செஞ்சிருக்கீங்க. நாங்க சந்தனக்காடு பண்ணும் போதுமே காவல்துறையில கீழ்நிலை காவலர்கள் அதை தான் சொன்னாங்க. நீங்க காவல்துறையில இருக்கிற மிக சிக்கல்களையும் நீங்க வந்து சொல்றீங்க, அப்படின்னு. இதுதான் பணி, அவ்வளவுதான் நமக்கு வேண்டியது. செஞ்சோம், அதோட பலன் அந்த மக்களுக்கு போய் சேரணும். செத்துட்டாங்க, கணவன் இல்லை, தகப்பன் இல்லை, யாருமே இல்லை, நடக்க முடியல, காது கேட்கல, கை வேலை செய்யல, கால் இப்படியே இழுத்துக்கிட்டே இருக்கும். என்னென்ன கொடுமைகள்லாம் நடந்ததுன்னு திரும்பி சொல்லி துயரப்படுத்த விரும்பல. அதனால அவனால இயல்பா இருக்க முடியல. அப்ப அவன் எப்படி வாழ்வான்? அந்த சிக்கல் இருக்கு. ஆட்சி மாறுது, காட்சிகள் மாறுது, இது அவரை மறந்துட்டாங்க. நான் வாச்சாத்தி தீர்ப்பு வந்தப்போ என்னை கூப்பிட்டு கேட்கப்போ அதான் சொன்னேன், எதுக்கு இந்த தீர்ப்பு? எல்லாம் நவீனமாயிடுச்சுன்றீங்க, நீதித்துறை எப்ப நவீனமயமாகும்னு எனக்கு தெரியல. முப்பத்தி ரெண்டு வருஷமா வருஷமா ஒரு முறை தீர்ப்பு வந்துச்சு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல. அது ஐயா ஒரு நபர் கமிஷனுடைய அதிகாரி ஐயா மரியாதைக்குரிய ஜெகநாதன் அவர்களுடைய முயற்சியில பத்தொன்பது ஆண்டுகள் கழித்து அப்போ அந்த தீர்ப்பு வந்தது. அப்புறம் மேல்முறையீடு போனார்கள். அந்த தீர்ப்பு வரும்போதே குற்றவாளிகள் ஐம்பத்தி மூணு பேர் செத்து போயிட்டாங்க. அப்புறம் அந்த மேல்முறையீடுக்கு பிறகு பன்னிரெண்டு ஆண்டுகள் கழிச்சு, மொத்தம் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள். இந்த நாட்டுல என்ன பிரச்சனை தெரியல, எல்லாமே முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள். எங்க அண்ணன்கள் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் சிறையில் இருந்தாங்க. பேரறிவாளன், சாந்தன், முருகன், எதுக்கு? அப்புறம் வாச்சாத்தி தீர்ப்பு வர்றதுக்கு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள். அப்போ வாச்சாத்திக்காவது ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இப்போ வாச்சாத்திக்கு ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க, நிவாரணம் கொடுக்கணும், அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும். இது தண்டிக்கிறார்களா? நிவாரணம் கொடுக்குறார்களா? இதை யார் பார்க்கறது? இதை கண்காணிக்க ஒரு அமைப்பு இருக்கா நம்மகிட்ட? மக்கள் அமைப்போ இல்லை அரசாங்கமே இருக்கா? அந்த தீர்ப்பு கொடுத்த ஓய்வு நீதிபதி போயிடுவாரு, மறுபடியும் மேல்முறையீடு போறாங்க, அங்கேயும் இதே தீர்ப்பு உறுதியாகும்னு வச்சுங்க. இதுக்கு எப்ப தீர்வு வருது? அதுக்குள்ள அந்த பெண் வாச்சாத்தில ஒரு பெண் வந்து சிறுமி வன்புணர்வு செய்யப்பட்ட போது பதிமூணு வயசு. இப்ப அவங்களுக்கு எத்தனை வயசு? ஐம்பத்தஞ்சு வயசு. இந்த தீர்ப்பு என்ன சாதிக்கும்? வாச்சாத்திக்கு இது நடந்தது. முந்நூறு வாச்சாத்தி இருக்குது அங்க. அதுக்கான அமைப்பு தேசிய மனித உரிமை ஆணையம். சதாசிவா வந்து பதிவு பண்ணாரு. எல்லாரும் சதாசிவாவே ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டு தான் இல்லை, சதாசிவாவும் ஐயா ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி நரசிம்மன் அவர்களும் அந்த மக்கள் பேசுறதை கேட்டு அதுக்கு பல அமைப்புகள் வேலை செய்தார்கள். NakkheeranGopal உட்பட சோகோ அறக்கட்டளை, மனித உரிமை அமைப்புகள் எல்லாரும் வேலை செஞ்சு அவங்களை திரட்டி கொண்டு போய் உண்மையை சொல்ல வச்சாங்க. சரி, ஆமாப்பா இவங்க சொல்றதெல்லாம் உண்மை அப்படின்னு அவர் சொன்னார். இவ்வளவுதான். அப்பதான் அழுத்தத்தின் பேர்ல உயர்நீதிமன்றம் எல்லாம் போய் அஞ்சு கோடி தமிழக அரசு, அஞ்சு கோடி கர்நாடக அரசு கொடுக்கணும்னு சொன்னாங்க. கொடுத்தாங்களா? சொல்ல இது மாதிரி குற்றத்தை பதிவு செய்தாரு நீதியரசர் கேட்டாரா? இல்ல, நம்மளும் கவனிக்கல. எவ்வளவு ஆண்டுகளா போயிடுச்சு, ஆட்சிகள் மாறிட்டு இருக்கு. நமக்கு எப்பவுமே தேர்தல் தான் சிக்கல். அந்த தேர்தல், அந்த கொண்டாட்டம் அதோட முடிஞ்சு போயிடும். இந்த அதிகாரி இன்னைக்கு ஐயா சொன்னாங்க, ஒரு உதவி ஆய்வாளர் முகாம், காவல்துறையினர் போய் முகாம் அமைச்சிருக்கிறாங்க. தேடுறது பேர ஊர் எல்லையில இருப்பாங்க, நல்லா கொண்டாட்டமா நல்லா சாப்பிட்டுக்கிட்டு. அப்போ ஒரு நள்ளிரவுல ஒருத்தர் எழுந்திருச்சு சிறுநீர் கழிக்கிறதுக்காக போறாரு, இயற்கை உபாதைக்காக. காவல்துறை உதவி ஆய்வாளர். அவரோட கெட்ட நேரம், அவர் சிறுநீர் கழிக்கிறது ஊர்ல சொல்ற மாதிரி பனைமட்டையில பெஞ்ச மாதிரி ஏன்டா அதுவா பேசிக்கிட்டு இருக்காங்கள, அவர் சிறுநீரை வந்து தெரியாம பனைமட்டையில கழிச்சிடுறாரு. சத்தம், அந்த சத்தம் எப்படி இருக்கும்னு தெரியும் உங்களுக்கு. அந்த சத்தத்துல பதட்டத்துல இருந்த காவல்துறை போலீஸ்காரர் தான் வந்து சுட்டுவிட்டாரு அந்த போலீஸை.
இது அவ்வளோ நகைச்சுவையாகவும் இருக்கும். ஆனா அந்த துயரம் பாருங்க, அவ்வளோ பயம், அவ்வளோ பயம். இங்கதான் இருக்கிறாங்க, முகாமில் இருக்காங்க. முகாமை சுத்தி வேற கிராமத்து மக்கள் வேற காவல் கேட்க சொல்லுவாங்க. இருட்டுல போயிட்டு அது காட்டுக்குள்ளேயே போக மாட்டாங்க. நிறைய பேர் சந்திச்சுமே. இவர் சொல்றாரு, நாங்க வந்திருந்தா சுடுவோன்னு சொன்னார்ல ஒருத்தர் வீரவசமா. அவர் காட்டுக்குள்ள போனப்பயே பார்த்துட்டு தான் வந்துட்டாரு. Veerappan சுடாம விட்டாரு. நான் என்னப்போ அவரை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது இவரோட அதனால அப்புறமா சொல்றாரு, இங்க ரஜினிகாந்த் அவர்கள் இங்க போய் ராஜ்குமார் அவர்கள் எல்லா விஷயமும் பஞ்சாயத்தெல்லாம் முடிஞ்ச பிறகு Veerappan அரக்கன்னு சொன்னார்ல அங்க போய், அது போல இவரு வந்தா சுடுவான், இது போன்ற நிலைமைகள்லாம் இருக்கு. அந்த அந்த உதவி ஆய்வாளரை சொன் சுண் சுட்டு கொண்டது காவல்துறை. நாகப்பாவையும் அப்படிதான் அதிரடிப்படை தான் சுடுது. ஆனா இந்த காவல்துறை அதிகாரி உதவி ஆய்வாளர் செத்ததிகம் வீரப்பனுடைய பட்டியல் கணக்குல சேர்த்துட்டாங்க அப்படின்னு ஓய்வு பெற்ற காவல்துறை கண்காணிப்பாளர் இன்றைக்கு அழைச்சு சொன்னார். இது மாதிரி இது வந்து ஒரு முன்னோட்டம் தான், ஒரு படத்துக்கு முன்னோட்டம் போல இந்த புத்தகம். ஏன்னா துயரத்தையே தொடர்ந்து எழுதுறது ஒண்ணு, முதல்ல எழுத்து வந்து நம்மளை பக்குவப்படுத்த நம்மளை பாதிக்கும், அப்புறம் தானே அது வரும். அது அது போல ஒரு அஞ்சு பேரை தான் சொல்லியிருக்கேன் இதுல. என்ன சொன்னேன்னா அதுவே ஒரு பெரும் புத்தகமாயிரும், அப்புறம் யாரும் படிக்கவே மாட்டாங்க. அதை உண்மையாவே இதையே படிக்க முடியலங்கிறது. ஆனால் செய்தி போய் சேரணும். அப்புறம் Veerappan குற்றவாளி, சரி வீரப்பனை வச்சு பொழைச்சிக்கிட்டே இருக்கீங்களப்பா, நீங்களாம் யாருப்பா? Veerappan பணம் கொடுத்தாரு, வீரப்பனுக்கு பணம் கொடுத்தீங்க, அதுல பாதி பேர் அதுல திருடவர்கள் யார் இருக்காங்கல்ல, அவங்க யாருப்பா? இதை தான் நம்ம கேட்கணும், வேற ஒண்ணும் இல்லை. Veerappan குற்றவாளி தான் காட்டுக்குள்ள இருந்தார், எல்லாரும் கேட்டதுதான். ஒரு முறை வனத்துறை அதிகாரி வனத்துறையோட வண்டியில தந்தம் போயிருக்குது. வீரப்பனுடைய நெட்வொர்க் இதை ஏன்டா கண்டுபிடிக்கல? இந்த சட்டம் சட்டம் தான் எல்லாத்தையும் செய்யுது அப்படின்னா இதை ஏன் கண்டுபிடிக்கல? இவ்வளவுதான் எளிய கேள்வி மக்கள் கேட்கறது. மக்கள் அவர்களுக்குள்ள பேசிப்பாங்க, அந்த ஊர்ல இருக்கிறவங்க. யார் மக்கள் அரசாங்கத்திட்ட போய் கேட்கறது? மோகன் நவாஸ், தோழர் கவிதாபதி அவர்கள் குறிப்பிட்டது, அவர் மோகன் நவாஸ் மிகப்பெரிய கொடூரன். வீரப்பனின் மனைவி அவர்களெல்லாம் மிக கடுமையான சித்திரவதை பண்ணார். அதை தான் சொல்றாரு. அந்த கடைசி நாள்ல வந்து அவரு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக பதவி உயர்த்தப்பட்டாரு. அதை செய்தது இப்ப அண்மையில ஓய்வு பெற்ற நம்மளுடைய கூடிய சைலேந்திர பாபு அவர்கள், ஒரு சைக்கிளிஸ்ட். அவர் ரொம்ப சிறப்பா கடைசி நாள்ல வேணும் பாய்ஸ் my boys, அவங்களுக்கெல்லாம் my boys, அவனுக்கு அப்பதான் அந்த இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு. இப்போ நேர்மையான அதிகாரி தலைமை பொறுப்புல இருந்தாரு. இது மாதிரி அவனுக்கு வந்து கூடுதலா கொடுத்துருக்கோம். இப்படி இருக்கு காவல்துறைன்றது ஒரு இறுக்கமான கட்டமைப்பு தான். அதுதான் ஆட்சியாளர்கள் பயப்படுறாங்க. ஏன்னா ஆட்சி அவன் தான் மாத்துறான், அடுத்த முறை நீங்க வரமாட்டீங்க அப்படின்னு இவனே முடிவு பண்ணிடுவான். உளவுத்துறை ஒண்ணு இருக்குது, காவல்துறை ஒண்ணு இருக்குது, இந்த கட்டமைப்பு இருக்குல்ல, அதிகாரிகள் கலைஞர் இந்த மாதிரி கொஞ்சம் இதுல தான் சொல்லியிருப்போம், இல்லை ஒரு மறந்துருக்கலாம். அம்மா என்று அழைக்க சொன்னார் தொண்டர்களை. அம்மா அப்படின்னு எல்லா லூசு பையனும் அழைச்சிக்கிட்டு இருந்தோம். வீட்டுல இருக்கிற அம்மாவை கூப்பிட மாட்டோம். அந்த காடு முழுக்க அம்மா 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 என்ற அலறல் ஜெயலலிதாவின் ஆட்சியில் தான் நடந்தது. அம்மாவுக்கு தெரியாதா? தெரியலன்னா நீ எப்படி அம்மா? தெரிஞ்சிருந்தா நீ எப்படி முதலமைச்சர்? யார் கேட்கறது?
அந்த வேலை அந்த வேலை கேள்வி வேலையை தான் நம்ம செய்யணும். எந்த ஆட்சியாளராக இருக்கட்டும், அதை யாரு கேட்கறது? நான் தான் உனக்கு ஓட்டு போறேன், நான் தான் உனக்கு உறுப்பினராக இருக்கேன், நான் தான் தொண்டனா இருக்கேன், நான் தான் சூரட்டி விட்டுறேன், நான் தான் உன்னை தலைவனேன்றேன், எனக்கு நீ ஏமாத்தினா என்ன துரோகம் செய்தா நான் தானடா உன்னை முதல்ல கேட்கணும். அப்படித்தானே இருக்கணும் தொண்டர்கள். அப்ப இந்த அரசியல் எப்போ வரும்? எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள், படம் எடுக்கிறவர்கள், பணம் சம்பாதிப்பவர்கள் எல்லாரும் இதை வந்து மக்களுக்கு போட்டுனா வரும். ஆட்சியில் இருப்பவன் காவல்துறையை கண்டு அஞ்சுவது போய் மக்களை கண்டு அஞ்சுகிற நிலை வரும். அது மட்டும்தான் எழுத்தின் நோக்கம், படைப்பின் நோக்கம். அதுதான். நன்றி. இந்த நிகழ்ச்சிக்கு வந்த எல்லாருக்கும் நான் வந்து எப்படி வெறும் நன்றி அப்படின்னு சொல்றது அது சொல்லவே முடியாது. மிகுந்த நிகழ்ச்சியா, ஏன்னா இந்த நிகழ்ச்சியின் ஒரு வழக்கமாக பிரபஞ்ச நகரத்தில் நிறைய நிகழ்ச்சிக்கு நாங்கள் வந்திருக்கிறோம், பேசியிருக்கிறோம். விடுதலை படத்துல இந்த பகுதிகள் பங்கு இருந்தது, அதுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம் அந்த தகவல்கள். அப்புறம் தலைவர் தலைவர் தமிழரசன், ஐயா புலவர் கலியபெருமாள் பற்றின தகவல்கள்லாம் கொடுத்து தான் அது அதில் பங்கெடுத்து அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு தரம் பேச வந்தப்போ கூட நான் அதை பகிரல. அப்பவும் விடுதலை விடுதலை படத்தை பத்தி பேசும்போது கூட இதே விஷயம் பேசியிருக்கிறோம். இங்கே இந்த கர்ப்பிணி பெண் தோழர் குறிப்பிட்டு சொன்னார்ல, அதை நம்ம அப்பயும் பதிவு பண்ணியிருக்கோம். ஏனென்றால் மக்கள் மறந்து கொண்டே இருப்பார்கள். நினைவுபடுத்த வேண்டியது நம்மளுடைய வேலை. மாவோ சொன்னது போல நினைவுபடுத்த வேண்டியதுதான் படைப்பாளியோட வேலை. மக்க வேற என்ன வேலை? பொட்டியை கட்டுறது, பணம் கட்டுறது, கடன் வாங்கி வீடு கட்டுறது, இப்படியே முடிஞ்சிட்டு போறது. அது எனக்கு புரியவே இல்லை இந்த நாடு எப்போ. அதனால்தான் ஆட்சியாளர்கள் எந்த கட்சி தலைவராக இருந்தாலும் சந்தோஷமா கவலை இல்லாம இருக்கான். ஒரு வேளை நம்மளை கேட்க மாட்டான், ஆயிரம் ரூபாய் கொடுத்துருவோம், இல்லை மொத்தமாக ஓட்டுக்கு சேர்த்து ஒரு பத்தாயிரம் கொடுத்துருவோம், அவ்வளோதானே முடிஞ்சது. அந்த நிலையில வச்சிருக்கிறாங்க. அதனால்தான் இந்தியாவோட முதுகெலும்பு கிராமம் அப்படின்னு சொன்ன காந்தியெல்லாம் கிடையாது, அந்த முதுகெலும்பை தாண்டா ஓங்கி மிதிச்சுட்டானுங்க அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியது. அதுதான் அண்ணன் மரியாதைக்குரிய மானாபாஸ்கரன் அவர்கள் இங்கு குறிப்பிட்டாங்க. இந்த புத்தகத்தை அனுப்பிய பிறகு தோழர் ராஜகுமாரன் வழியாக அண்ணன் உடனடியாக குமுதத்தில் அதை பதிவு செய்தார்கள். அந்த அப்பவே சொன்னாங்க, இதை கண்டிப்பா இந்த புத்தகத்தை எடுத்துட்டு போகணும் அப்படின்னு. வந்ததுக்கு மிக்க மிக்க நன்றி அண்ணா, ரொம்ப நன்றி. எனக்கு நான் மிகுந்த கவி கவிதாபாரதி அவர்கள் பேசும்போதெல்லாம் மறுபடியும் எனக்கு அந்த காட்சி அவர் சொல்ல சொல்ல நமக்கு மறுபடியும் விம்மி வெடித்து கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலை அவருக்கும் வந்து விட்டது, நமக்கு வந்தது, உங்க எல்லாருக்கும் அது வந்துச்சு. அந்த வேலையை செய்திருக்கோம், தொடர்ந்து செய்வோம் அப்படிங்கிறது மட்டும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். இந்த நிகழ்வுக்கு வந்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். தோழர் சுப்பிரமணிய பாரதி அவர்கள் வாங்க. இந்த புத்தகம் முதல்ல தோழர் தம்பி வந்து Tamil தேசியம் நேற்று இன்று நாளை என்ற ஒரு கட்டுரை தொகுப்பு தான் நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு பேசினார். அதுக்கு முன்னாடியே தோழருக்கு தெரியும் இந்த மாதிரி புத்தகம் நம்ம வச்சிருக்கிறோம், இதை எழுதியிருக்கிறோம் அப்படின்னு. இதை முதல்ல போடுவோம் அப்படின்னு அதை முன்னெடுத்தது சொல்ற சுப்ப சுப்பிரமணிய பாரதி தான். என்னுடைய எழுத்துக்கு எப்போதுமே சுப்பிரமணிய பாரதி, தோழர் சரசராம் அவர்கள், தோழர் சுதா பொன்சுதா அவர்கள், தோழர் தாம் ஐயா Tamil மகன் அவர்கள் எல்லாருமே ஐயா. இன்னும் முக்கியமானது இந்த நிகழ்வுக்கு நான் ஒத்துக்கிட்டது முக்கிய காரணம், ரெண்டாயிரத்தி ஆறுல என்னுடைய முதல் நாவல் வெளில வந்த போது அது அப்படிதான். அந்த நம்ம கூப்பிட்டு நம்ம நண்பர்களை கூப்பிட்டு நாமளே பேச வைக்கிறதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூச்சமா இருக்கும். அது எல்லாம் அது நம்ம செய்யக்கூடாது, அது போய் பேசட்டும் அப்படின்னு நான் ஒதுங்கிடுவேன். எப்பவுமே பின்னாடி நிறைவாகும் வரை மறைவாக இருக்குன்னு சொன்ன தலைவர் போல அதை தான் நம்ம பின்பற்றுறோம். ஏன்னா நிறைய வேலை இருக்குது செய்யறதுக்கு. நானும் நண்பர் கீராவும் கூட தொடர்ந்து ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பல வேலைகள் திட்டமிட்டோம் இங்க. அது போன்ற பணிகள் இருப்பதனால நம்ம அதை முன்னுக்கு வரதில்லை. அண்ணன் அப்பவே சொன்னாங்க, நீங்க இவ்வளவு ரகசியமா ஒரு புத்தகம் வெளியிடக்கூடாது தோழர். அவர் தான் முரண் கலரிக்கு சொல்லிவிட்டு அங்க கொடுங்க, நான் நான் அதை கூட செய்யலை நான். ஏன்னா இது இது என்னடா நம்மளே கூப்பிட்டு நம்மளே பேச வைக்கிறதெல்லாம் வந்து அது அரசியல்வாதிகள் வணிகர்கள் அது செய்வாங்கல்ல, அது வேண்டாம் அப்படின்னு. ஆனா இந்த புத்தகம் வந்து பேசப்பட வேண்டியது, கொண்டு போக வேண்டியது. அண்ணன் மானாபாஸ்கரன் அவர்கள் சொன்னது போல ஐயா ஜெயபாஸ்கரன் அவர்கள், தோழர் கவி பாஸ்கர், கவிபாரதி, ராஜகுமாரன் ராஜகுமாரன் அவர்கள் எப்போதுமே சொல்லிட்டே இருப்பாங்க. அவர் சொல்லிட்டு இருக்கும்போது வேலை நடக்குது. இந்த அரங்கத்துல உங்க எல்லாருக்கும் முன்னாடி சொல்றேன், ஆங்கில மொழிபெயர்ப்பு வேலை ஜனவரியிலே தொடங்கினாரு. உங்களுக்கு ஏற்பட்டதான். அவர் வயநாட்டுல இருக்கிறாரு, அவராலையும் எழுத முடியல, படிக்க முடியல, படிச்சுட்டாரு. இது எனக்கு பயங்கரமா இருக்கு அப்படின்னாரு அவர். ஆங்கிலத்துல மொழிபெயர்க்கிறாலையும் முடியல. ஏன்னா நாம வந்து உண்மையை மட்டும் பேசுறோம். வாழ்க்கையிலேயே சாதாரணமாகவே நாம பேசுவது சத்தியம் என்பதால் அதுதான் எழுத்து. இதுதான் எனக்கு சின்னத்திரையில எழுதும் போது தான் எழுதுவேன். இயக்குனர்லாம் இவர் யாங்க எப்ப பார்த்தாலும் ஜெயலலிதாவை திட்டிக்கிட்டே இருக்காரு எங்க சீரியல்ல. நான் திட்ட மாட்டேன், இருக்கிறத சொல்லுவேன், அதை அப்படி புரிஞ்சுப்பாங்க, நடக்கிறத சொல்லுவேன். அம்மா வண்டி ரெடி அப்படின்னு ஒரு வசனம் வந்ததுன்னு வச்சுங்களேன், அது கூட சொல்றது எதுக்கு கோர்ட்டு கோர்ட்டு அலையிறதுக்கான ஒரு கவுண்டர் ஒருத்தர் கொடுப்பாரு. அப்ப அந்த நேரத்துல தம்பி காஞ்சியிலே நான் படித்தேன் நேற்று அப்படின்னு ஒருத்தர் பாடிட்டு வருவான். டேய் கவனமா இருக்கும்டா, இவன் அங்க படிச்சிருக்கானா. அப்ப சங்கரமட பிரச்சனை வந்துச்சு. இப்படி எழுதுறதெல்லாம் இயக்குநர்கள் பயந்து எழுத மாட்டாங்க. உடனே சரவணன் சார் அடிப்பார், ஏவிஎம் முதலாளி அவர்கள், அது கொஞ்சம் பாத்துங்க, முதலாளி தொழிலாளிகள்லாம் கொஞ்சம் எழுதுறத குறைச்சு. இதை ரசிச்சது வந்து ஆர்ந்தவிடன் மரியாதைக்குரிய நிர்வாக இயக்குனர் சீனிவாசன் சார் தான் ரொம்ப ரசிப்பார். அங்க எழுதும் போதெல்லாம் ஜெயலலிதா பண்ற வாஸ்து கோளாறுகள்லாம் எழுது. இதுதான் வேலை நமக்கு, எந்த துறையில இருந்தாலும், அது சினிமாவா இருக்கட்டும், சின்ன திரையா இருக்கட்டும், நாவலா இருக்கட்டும், புத்தகமா இருக்கட்டும் அப்படின்றது. இல்லைன்னா இதை எதுக்கு செய்யணும், ஊர்ல போய் வயல்ல வேலை பார்த்துட்டு இருக்கலாம், அவ்வளவுதானே. எங்க அப்பாவெல்லாம் நினைவுபடுத்திட்டாரு தோழர் ராஜகுமாரன் அவர்கள். ரொம்ப நன்றி.